அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சிதம்பர ரகசியத்தை போன்று ஸ்ரீ பிள்ளையார் ரகசியம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சிதம்பர ரகசியம் என்பது சிதம்பர நடராஜர் கோவிலில் உள்ள ஒரு விஷயம் அல்ல, தரிசனமாகும். இது ஒரு கோவிலின் கருவறையில் நடராஜர் சிறை அருகே உள்ள ஒரு திரைசீலையால் மறைக்கப்பட்ட ஒரு இடத்தை குறிக்கிறது. அந்த திரைசீலையை விளக்கும் போது அங்கு உண்மையில் ஒன்றுமில்லை, வெறுமை மட்டுமே இருக்கும். இதைத்தான் சிதம்பர ரகசியம் என சொல்லுவார்கள் மக்கள். இது ஒரு தத்துவார்ந்த மற்றும் ஆன்மீக ரீதியான கருத்தின் வெளிப்பாடாகும். சிதம்பரம் நடராஜர் கோவில் சிவபெருமானின் நடனமாடும் வடிவமான நடராஜருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஆலயமாகும். இது கோவில்கள் பஞ்சபூத தலங்களாக ஒன்றான ஆகாய தலமாக கருதப்படுகிறது. கோவில் கருவறையில் உள்ள திரைசீலைக்கு பின்னால் உள்ள இடம் அங்கு ஒன்றுமில்லை என்ற உண்மை சிதம்பர ரகசியம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு ஆன்மீக ரகசியம். ஒன்றுமில்லை என்பது பிரபஞ்சத்தின் அடிப்படை தன்மையும் எல்லையற்ற வெளிப்பாட்டையும் குறிக்கிறது என நம்பப்படுகிறது. நடராஜர் சிலை அருகே உள்ள திரைசீலை பக்தர்களுக்கு ஒரு மாயத் தோற்றத்தை போல உருவாக்குகிறது. திரைசீலையை விளக்கி வெறுமையை தரிசிப்பது ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக அனுபவமாக வெளிப்படுகிறது. சிதம்பர ரகசியம் என்பது வெறுமை என்றாலும் அது பல தத்துவார்த்த மற்றும் ஆன்மீக கருத்துக்களை உள்ளடக்கியது. இது கடவுள் ஒருவரே அங்கு எங்கும் நிறைந்திருப்பவர் என கருத்தை வெளிப்படுத்துகிறது. அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த சிதம்பர ரகசியம் ஒன்றே ஸ்ரீ பிள்ளையார் ரகசியமும் இருக்கிறது. அதாவது அது என்னவென்றால், கண்ணுக்கு தெரியாத விநாயகரை பிரதிஷ்டை செய்த நெரூர் சதாசிவ மேந்திரர் இருக்கிறார். திருநாகேஸ்வரன் கோயிலுக்குள் நுழைந்ததும் கொடிமரத்துக்கு வலது புறத்தில் உள்ளது ஸ்ரீ கணபதி சன்னதி. இந்த சன்னதியில் உள்ள லிங்கம் எதுவும் இல்லை, வெறுமனே, அதாவது வெறுமனே காணப்படும். குறிப்பாக வெறும் மண்டபமே உள்ளது. தெய்வ விக்கிரகாரம் இருக்க வேண்டிய இடம் வெற்றிடமாக உள்ளது. இந்த வெற்றிடத்தில் பூக்கள் தூவி வழிபாடு மட்டும் நடத்தப்படுகிறது. விக்கிரகம் ஏதும் இல்லாத இடத்தில் வழிபாடு எதற்கு என கேட்டால் அந்த வெற்றிடத்தில் ஒரு ரகசியம் உள்ளதாக வரலாற்று கதைகள் கூறுகின்றன. இந்த தலத்தில் ராஜகோபுரம் அருகில் பேய், பிசாசு, தீய சக்திகள் போன்றவை அட்டகாசம் செய்து மக்களை அச்சுறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. பக்தர்களை கோவிலுக்கு நுழைய விடாமல் தடுத்து வண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. மீறி கோவிலுக்குள் செல்ல முயற்சித்தவர்களை ஏதோ ஒரு சக்தி பின்னுக்கு தள்ளுவது போலவே உணர்ந்தார்கள். ஒரு சிலர் கீழே விழுந்து அடிபட்டதும் உண்டாம் என கூறப்படுகிறது. அந்த வேளையில் மகான் நெரூர் சதாசிவம் பிரம்மேந்திரர் யாத்திரையாக இந்த கோவிலுக்கு வந்திருந்தார். அவர் நிஷ்டையில் இருந்த இக்கோவிலை, அதாவது நிஷ்டையில், அதாவது அவரின் நிஷ்டையில் இந்த கோவிலின் தீய சக்தி இருப்பதை, அதாவது தீய சக்தி இருப்பதை அவர் கண்டுபிடித்து கொண்டிருந்தார். அந்த கோவிலில் நிகழும் செயல்களை பற்றி ஊர் மக்கள் மகானிடம் முறையிட்டனர். அவர்கள் சமாதானம் செய்த நெரூர் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் அங்குள்ள சூழ்நிலையை மாற்ற சிவபூத கணங்களுக்கு, அதாவது சிவபூத கணங்களுக்கு ஒரு சக்தியை திகழும் மகா கணபதியை ஒரு எந்திரத்தையும் சூட்சமாக இங்கு பிரதிஷ்டை செய்தார். இந்த விநாயகர் சிலை யார் கண்களுக்கும் தெரியாதாம். ஆனால் மிகுந்த சக்தி வாய்ந்ததாம். இதனால் இந்த சீய சக்திகளால் பகுதியிலேயே இருக்க முடியவில்லை. இந்த கோவிலின் வாசத்தில் தோன்றிய அக்னி ஜுவாலைய தீய சக்திகளை விரட்டியடித்தது. திருநாகேஸ்வரம் கோவிலுக்குள் நுழைந்ததும் கொடிமரத்துக்கு வலதுபுறம் இன்றும் அந்த சன்னதி அப்படியே உள்ளது. சிதம்பர ரகசியம் என்று சொல்லும்போது இந்த திருநாகேஸ்வரம் கணநாதர் சன்னதியும் இன்று வரை ரகசியமாகவே திகழ்கிறது. இந்த சன்னதியின் முகப்பில் கணநாத ரகசியம் என பெயர் பலகை வைத்துள்ளனர். ராகதோஷம் நீங்க, அதாவது திருநாகேஸ்வரம் செல்பவர்கள் இந்த கணநாதர் ரகசியம் அடைந்த இந்த ஸ்ரீ கணபதியை வழிபட்டு வர வேண்டும். முக்கியமாக தீய சக்திகள் உள்ள அண்டாமல், முக்கியமாக தீய சக்திகள் உங்கள் குடும்பத்திற்கு அண்டாமல் காக்கும் இந்த கணபதியை வழிபட்டு வாருங்கள். இந்த கணபதியை வழிபடுவதற்கு முன்பு உங்கள் வீட்டை, அதாவது ஒரு நாட்களுக்கு முன்பு உங்கள் வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கணபதி பூஜையை செய்துவிட்டு பிறகுதான் புறப்பட வேண்டும். ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ குமிழாகவோ இல்லை பசுஞ்சாணத்தில் குமிழாக பிடித்து அதற்கு அருகம்புல் சாத்தி நிவேதனமாக அவல் பொறிகடலையை, அதாவது அகல் பொறிக்கடலையை குழந்தைகளுக்கு வணங்கிவிட்ட பிறகுதான் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு பரமஸ்ரீ விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். எப்படி சிதம்பர ரகசியத்தில் ஒரு வெற்றிடத்தில் எதற்கும் இல்லாத இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என வெற்றிடத்தை காண்பிக்கிறார்களோ அதுபோலத்தான் ஸ்ரீ கணபதியானவர்கள் இங்கு உருவம் இல்லாமல் அனைத்து தீய சக்திகளையும் அழித்து கொண்டிருக்கிறார் என்பதே இந்த இடத்தில் புலனாகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.